அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் என்னன்னா, தொன்மம் தொடர்பான கலைச்சொற்கள் ஒரு அறிமுகத்தை நம்ம பார்க்க போறோம். முதல்ல தொன்மம் என்ற சொற்களிலிருந்து சொல்லிலிருந்தே ஆரம்பித்து விடுவோம். மித்து அப்படிங்கிற சொல் தான், மித்துங்கிற ஆங்கில சொல் தொன்மம் என்று தமிழ்ல கலைச்சொல்லாக்கம் செய்திருக்கிறார்கள். இந்த தொன்மங்கிற கலைச்சொல்லாக்கத்தை செய்தது யாருன்னா மீனாட்சி கா மீனாட்சி சுந்தரனார் செய்ததா நமக்கு ஒரு பதிவு கிடைக்குது. இந்த மித்துங்கிற சொல் வந்து மித்தோஸ் அப்படிங்கிற கிரேக்க சொல்ல இருந்து எடுக்கிறாங்க. மித்தோஸ்னா உண்மையான அல்லது கற்பனையான கரு அப்படிங்கிற பொருள். அதுல இருந்து மித் அப்படிங்கிற சொல்லை எடுக்கிறாங்க ஆங்கிலத்துக்கு. அந்த சொல்ல இருந்து தமிழ்ல மீனாட்சி சுந்தரனார் தொன்மம் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இந்த மித்துங்கிற, அதாவது மித்துனா தொன்மம், மித்தாலஜினா தொன்மவியல். இந்த தொன்மவியலை நமக்கு அறிமுகப்படுத்துறது வில்பர் ஸ்காட். அதை அப்புறம் பார்ப்போம். இப்ப தொன்மம், தொன்மம் என்ற சொல்லுக்கு நேரடி பொருள் என்னன்னா பழம் கதை, பழங்கதை அப்படின்னு நம்ம சொல்றோம். பழங்கதை. ஆஹ் இந்த பழங்கதைனா எது, எந்தெந்த கதையெல்லாம் குறிக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. உலகம் தோற்றம் பற்றிய கதைகள். அதை இன்னொன்னு சொல்லணும்னா காஸ் இப்போ இன்னொரு இடத்துல அது ஒரு நல்ல பிரிப்பு முறையா சொல்லியிருக்காங்க. அந்த பிரிப்பு முறையை உங்களுக்கு நான் சொல்றேனே. காஸ்மகனிஸ், காஸ்மாகனிஸ்னா உலக தோற்றம் பற்றிய கதை. ஆந்த்ரோபோகனிஸ் மனித பிறப்பு பற்றிய கதை. பொற்கால தொன்மம் மோட்சம் மனிதனை பற்றிய கதை. மனிதன் மேலிருந்து கீழே வரான்ல, மேல் வாழ்விலிருந்து உயரத்திலிருந்து அடுத்த படிப்படியாக இறங்கி வராங்கிறத காட்டுற கதை. மாறுபாட்டு தொன்மங்கள், டிரான்ஸ்பர்மேஷன் மித்ஸ், மனிதன் பாவம் செய்து தன்னிலிருந்து தாழ்ந்து போறது. சோடிரியாலஜிக்கல் தொன்மம் அப்படின்னா இறைவனுடைய வருகை, நம்மளை காப்பாற்றுவதற்கு இறைவனுடைய முயற்சி. எஸ்கடலாஜிக்கல் தொன்மம் அப்படின்னா ஊழிக்காலம், அழிவு காலத்தை பற்றிய தொன்மங்கள். இப்படின்னு தொன்மங்களை வகைப்பிரிக்கிறாங்க. இதை நம்ம எளிமையா வகைப்பிரிக்கணும் அப்படின்னா தொன்மம்னா உலக தோற்றம் பற்றிய கதை. மணி எல்லா கதைகளும் இருக்கும். இயற்கையை பற்றிய கதைகள், இயற்கையை தாண்டிய கதைகள், இறைவனை பற்றிய கதைகள், பஞ்சம் பற்றிய கதைகள், வெள்ளம் பற்றிய கதைகள், வீரரை பற்றிய கதைகள், கற்பு பற்றிய கதைகள், காதல் பற்றிய கதைகள், புராணம் கதைகள், காப்பிய கதைகள், தெய்வ கதைகளை தான் முன்னாடி சொல்றேன். இப்படி நம்ம எக்கச்சக்கமாக மந்திரம் கதைகள், மந்திரம் சார்ந்த கதைகள், ஜோதிடம் சார்ந்த கதைகள், இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். சரிங்களா? இப்படி எல்லா கதைகளையும் குறிப்பதுதான் தொன்மம். இது ஆதி காலத்துல உருவாக்கம் பெற்ற ஒன்று. ஆதிகால மனிதன் தனது கால இயற்கையை புரிந்து கொள்ள முயற்சி செய்த அறிவின் வெளிப்பாடுதான் இந்த தொன்மம் அப்படின்னு நம்ம வரையறுக்கலாம். இப்ப அடுத்து ரெண்டாவது சொல்லுக்கு நம்ம போகலாம். தொன்மவியல், அதாவது மித்தாலஜி. இந்த தொன்மங்கிற சொல்லை ஒரு தத்துவ ஒரு தத்துவமாக வரையறுக்கும் போது அது தொன்மவியலை நோக்கி நமக்கு நகர்கிறது. தொன்மவியல்னா மித்தாலஜி. ஏன்னா தொன்மங்களுடைய தொகையை தொன்மங்களுடைய தொகையை அதனுடைய தன்மையை விளக்கும் போது அது தொன்மவியல் ஆகிறது. தொன்ம இயல் என்பது தத்துவத்தை குறிக்கிற ஒரு சொல் அப்படிங்கிறது தெரியும். மார்க்சியம், சோசியாலஜி, அது போல தான் மித்தாலஜி. சோசியாலஜி அப்படின்னு இருக்குல்ல, அந்த லஜினா இயல் தமிழ்ல சொல்லுவோம். அது மாதிரி அது மாதிரி தான் வந்து மித்தாலஜி, தொன்மவியல். தொன்மவியல் அப்படின்னா தொன்மங்களை பற்றி ஆராயக்கூடிய எப்படி சொல்றது, ஆஹ் தொன்மங்கள் நோக்கில் ஒரு படைப்பை ஆராய்வதை நம்ம தொன்மவியல்னு சொல்றோம். இப்ப தொன்மங்களின் தொகை எல்லா இடத்துலையும் இருக்குது. நான் தொன்மம் கடந்த கால தொன்மம் இல்லாமல் நிகழ்கால வாழ்வியல் இல்லை அப்படின்னு சொல்லி வரையறுக்கிறாங்க. நம்ம அடுத்த காணொலியில் அதை பத்தி பார்ப்போம். அப்ப அந்த தொன்மங்களை குறித்து அந்த தொன்மங்களை ஆராய்வதற்கான ஒரு அணுகுமுறையை தரக்கூடியதுதான் தொன்மவியல். தொன்மங்களை ஆராய்வதற்கான அணுகுமுறைகளை கோட்பாட்டு ரீதியாக, தொன்மவியல்னா ஒரு கோட்பாடு. அப்ப தொன்மங்களை தொன்மங்களை தொகுத்து அதற்கு அதற்கு ஒரு கோட்பாட்டு விளக்கம் கொடுக்கிறது தான் தொன்மவியல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? இப்ப இப்ப அடுத்து கான்சியஸ் மைண்ட். இப்ப இதனோட தொடர்புடைய சொற்கள் நேரடியாக நம்ம தொன்மம் தொன்மவியலை பார்த்துட்டோம். இப்ப இதனோட தொடர்புடைய சைக்காலஜில சில வார்த்தைகள் இருக்கு. ஏன்னா சைக்காலஜிக்கும் தொன்மத்துக்கும் நேரடி தொடர்பு இருக்கு. இப்போ ஃப்ராய்டு உருவாக்கிய conscious conscious mind, unconscious mind, நனவு மனம் நனவிலி மனம் அப்படிங்கிறத பார்ப்போம். நனவு மனம்னா உன்னுடைய அறிதலுக்கு உட்பட்டு நடக்கக்கூடியதெல்லாம் நனவு மனம். நான் தூங்குறேன், நான் சிரிக்கிறேன், நான் போடுறேன், நான் எழுதுறேன், நான் நடிக்கிறேன், நான் பேசுறேன், நான் விளையாடுறேன், இப்படி எல்லாமே. அதாவது இந்த உலகத்துல எல்லா செயல்களும், மனிதனுடைய எல்லா செயல்களும் பண்பாடுங்கிற இடத்துக்குள்ள அடக்க முடியும். அந்த பண்பாடுகளால் இயங்கக்கூடிய மனம், பண்பாடுகளால் அறிதலுக்கு உட்பட்ட மனம் நனவு மனம் நம்ம சொல்றோம். நம்ம கான்சியஸ், கண்ணுக்கு தெரிந்து, அறிவுக்கு தெரிந்து, மனசுக்கு தெரிந்து, ரொம்ப முக்கியம். கண்ணுக்கு தெரிந்து, அறிவுக்கு தெரிந்து, மனசுக்கு தெரிந்து நடக்கக்கூடிய, நீ நடக்க உன்னால் நடத்தப்படக்கூடிய அனைத்துமே கான்சியஸ் மைண்ட். அதாவது பண்பாட்டு மனம், நினைவுக்கு தெரிந்த மனம். அப்ப கான்சியஸ் மைண்ட் என்னன்னா, சாரி அன்கான்சியஸ் மைண்ட் என்னன்னா நனவிலி மனம், நனவுக்கு இல் அடங்காத மனம், அதான் நனவிலி மனம், நனவுக்குள் இல்லாத மனம் அப்படின்னு பேரு. இந்த இதை குறித்து அதிகமாக ஆராய்ச்சி செய்தவர் வந்து தொடக்கத்துல வந்து ரொம்ப நுட்பமா இருக்குது அரங்க நலங்கிள்ளி, அதாவது வாணிதாசனுடைய பையன் மகன் அரங்க நலங்கிள்ளி பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில பேராசிரியர் இருக்கிறார். அவர் தான் இதை குறித்து அதிகமாக ஆரம்ப காலத்துல நிறைய தொடக்க கால புத்தகங்கள் எழுதியிருக்காரு, நிறைய முக்கியமான தொகுப்பு நூல் கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். அதனுடைய நீட்சியாக அவருடைய மாணவராக இருந்த தி கு ரவிச்சந்திரன் தற்போது அதனுடைய நீட்சியாக உளவியல் துறையில மிக முக்கியமான வேலைகளை செஞ்சிருக்காங்க. வேறு சிலரும் வேலை செஞ்சிருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் குறிப்பிடத்தக்க நபர்கள், நீங்க தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். சரி, அப்ப இந்த நனவிலி மனம்னா என்னன்னா, நனவு பேசிக்காவே வாழ்வீச்சை சாவிச்சையோட மனுஷன் பிறக்கலாம். பேசிக் இன்ஸ்டிங்க்ட், வாழ்வீச்சை சாவிச்சை. வாழ்வீச்சுனா தன்னையும் பிறரையும் மகிழ்விக்கக்கூடிய விஷயங்கள் வாழ்வீச்சு சார்ந்தவை. தன்னையும் பிறரையும் துன்பப்படுத்தக்கூடிய விஷயங்கள் வா சாவிச்சை சார்ந்தவை. இது ரெண்டும் பேசிக் இன்ஸ்டிங்க்ட். அதாவது இது அன்பு கோபம்னு சிம்பிளா வச்சுக்கலாம். அன்பு வாழ்விச்சை, கோபம் வந்து சாவிச்சை. இப்ப இந்த அன்பு கோபம் இயல்பா இருக்கிற உணர்ச்சியை நனவு நனவு மனம் வந்து குழந்தையிலிருந்தே தடுக்குது. இந்த பண்பாட்டுல தடுக்குது. இதை செய்யக்கூடாது, எதை செய்யக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேல அம்மா கிட்ட குழந்தை பால் குடிக்கக்கூடாது, அம்மா கிட்ட குழந்தை நெருங்கக்கூடாது, அப்பா கிட்ட குழந்தை நெருங்கக்கூடாது. பெண் குழந்தை அப்பா கிட்டையும் ஆண் குழந்தை அம்மா கிட்டையும் நெருங்க விடாம பாத்துக்கிறது. இந்த இடத்துக்குள்ள போகாது. ஏன்னா அம்மாவோட ஒட்டி பிறக்கிற குழந்தைய நீ படிப்படியா அம்மாட்ட இருந்து பிரிக்கிற, நீ அப்பா கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற. அப்ப பெண் குழந்தை அப்பாட்ட சே சேர்க்க மறுக்கிற, ஆண் குழந்தை அப்பாட்ட சேர்க்கிற, பெண் குழந்தை அப்பாட்ட சேர்க்க மறுக்கிற. இந்த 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 கான்ட்ரடிக்ஷன்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து இயல்பான மனித கோப அன்பு ஆசைகளை கட்டுப்படுத்துகிறது. அப்ப கட்டுப்படுத்தும் போது அது வந்து நனவிலியாக தேகுகிறது. அடக்கப்பட்ட ஆசைகளினுடைய உறைவிடம் தான் நனவிலி. அந்த நனவிலி பிற்கால நடத்தைகளாக வெளிப்படும், மனிதனுடைய பிற்கால நடத்தைகளாக வெளிப்படும். சரி, இப்ப இந்த இடத்துல நனவிலி மனத்தை பார்த்துட்டோம். இன்னொரு இடத்துல இடிப்பஸ் சிக்கல், இடிப்பஸ் ப்ராப்ளம் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா இதோட தொடர்புடையதான். நனவிலி மனத்துல டாமினேட் பண்ணக்கூடியது எதுனா இடிப்பஸ் ப்ராப்ளம் தான். அதாவது இடிப்பஸ் சிக்கல். அதுக்கே இடிப்பஸ் அல்லது ஒடிப்பஸ்ன்னு பேர் வந்ததுன்னா, ஆஹ் இப்ப தந்தை, இப்ப ஒரு ஆண் குழந்தையோ த தாய்கிட்ட இருந்து பிரிச்சு தந்தை கிட்ட சேர்த்துறாங்க. இப்ப தந்தை, ஏன்னா தந்தை தான் தாய்கிட்ட சேர விடாம, என்னுடைய அன்பை தாயிடம் வெளிப்படுத்த விடாமல் தடுப்பது தந்தை என்பதாக அந்த குழந்தை புரிந்து கொள்கிறது. இப்ப தந்தை மீது வெறுப்பையும் தாய் மீதான ஒரு காதலையும் மனசுக்குள்ள புதைச்சி வச்சுக்குது. சரிங்களா? அப்ப த தந்தையை தடுப்பதற்கு, தந்தையை தண்டிப்பதற்கு தயாராக இருக்குது அந்த குழந்தை. பண்பாடு தடுப்பதால் அந்த குழந்தையால் அந்த தந்தையை தண்டிக்க முடியறதில்லை. அம்மாவை அரவணைக்க தயாராக இருக்கிறது, பண்பாடு தடுப்பதால் அம்மாவை போய் அரவணைக்க முடியறதில்லை. இந்த கோபத்தினுடைய விளைச்சல் ஒரு தொன்ம கதை. இது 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 வந்து அவன் மனசுக்குள்ள இருக்கிற ஒரு உளவியல் சிக்கல். அது தந்தை கா தந்தை வெறுப்பு, தாய் காதல். இந்த கா தாயினுடைய காதலை தடுப்பதனால் வேறு வழி இல்லாமல் குழந்தை தந்தையை காதலிப்பதாக மாறுகிறது, தாயை வெறுப்பதாக மாறுகிறது. அப்ப தாயின் மீது அன்பும் தாயின் மீது வெறுப்பும், தந்தையின் மீது வெறுப்பும் தா தந்தை மீது அன்புமான ஒரு நான்கு நிலைகளை ஒவ்வொரு குழந்தையினுடைய மனசுலையும் சிக்கலா போய் படிகிறது. இதுக்கு ஆதாரமா ஒரு ஒரு தொன்ம கதையை எடுத்துக்காட்டுறாரு. முந்தைய காணொலியில் அந்த தொன்ம கதையை சொல்லியிருக்கிறேன், நீங்க அதை இணைச்சி பார்த்துக்கலாம். லேயஸுங்கிற ஒரு மன்னன் ஜொக்காஸ்தாங்கிற ம தன்னுடைய மனைவியோட அரசியோடு ஆட்சி நடத்துறான். அவனுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை ஒடிப்பஸ். அந்த குழந்தை தவிர்க்க முடியாத ஒரு சூழல்ல தந்தையை தெரியாமல் கொல்லுவதாக ஆகிறது. இப்போ தந்தையை குழந்தை அந்த ஒரு சூழல்ல வந்து அந்த நாட்டை கைப்பற்றுவதாக மாறுகிறது. அந்த நாட்டை கைப்பற்றும் போது அந்த மனைவியை, அதாவது தன்னுடைய தாயை மணக்கக்கூடிய சூழல், அது தெரிய வரும்போது தன்னை தண்டிக்கிற சூழல். இது இடிப்பஸ் குற்ற உணர்வினுடைய வெளிப்பாடு. இடிப்பஸ் குற்ற உணர்வு என்னது? தந்தையை த தாயை காதலிப்பது ஒரு குற்ற உணர்வு. அந்த குற்ற உணர்வு மனசுக்குள்ள இருக்குது. குற்றங்கிறது உணர்ச்சி. எந்த குற்றம்னா தாயை காதலிப்பது குற்றம் என்பதால் பண்பாடு தடுப்பதால் அந்த குற்ற உணர்ச்சி மனசுல இருக்குது. அந்த குற்ற உணர்ச்சிக்கு கழுவாய் தேடுவதாக தன் தாயை கல்யாணம் செஞ்சது தப்புன்னு சொல்லிட்டு தன் கண்ணை குத்திக்கிறது.
சரிங்களா? அப்ப இது ஒரு தொன்மம். இந்த இடிப்பஸ் சிக்கல், இந்த இடிப்பஸ் இதுக்கு பேர் தான் இடிப்பஸ் சிக்கல். ஏன்னா அது தொன்ம கதையில் நேரடியாக பண்பாட்டு கதையில அவருக்கு எவிடன்ஸ் கிடைக்கல. அதனால தொன்ம கதையில போய் எவிடன்ஸ் தேடி எடுத்துட்டு வந்து ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இந்த இடிப்பஸ் சிக்கல் இருக்கிறது. இடிப்பஸ் சிக்கல் பண்பாடு தடுப்பதால் இங்கே எதுவும் அதுக்கான சான்றாதாரங்கள் கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் தொன்மங்கள் காலகட்டத்தில், ஆதி காலகட்டத்தில் எல்லாமே நனவு நிலையிலே நிகழ்ந்துச்சு. அது பண்பாட்டு தாக்கம் குறைவாக இருந்ததனால் தொன்மங்கள் அதை நேரடியாக பதிவு செய்திருக்கின்றன. அதனால் அந்த தொன்ம கதையை சான்றாதாரமாக எடுத்து வந்து காட்டுகிறார். அதனாலதான் தொன்மமும் கனவும் ஒன்று என்று கூட அவர் வாதிடுகிறார். தொன்மமும் கனவும் ஒன்று. ஏனென்றால் கனவு வந்து நனவில், அடக்கப்பட்ட நனவிலியோட வெளிப்பாடாக இருக்கிறது. தொன்மமும் அதுபோல நனவிலியை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. அப்ப படைப்பும் கனவும் ஒன்று. அதாவது நனவிலியும் ஆஹ் மன வெளிப்பாடான கனவும் ஆஹ் போன்றதுதான் படைப்பு அப்படின்னு சொல்றாரு. கனவு எப்படி இடிப்பஸ் குற்ற உணர்வை வெளிப்படுத்துகிறதோ அதுபோல இடிப்பஸ் குற்ற உணர்வை வெளிப்படுத்துவதாக தொன்மமும் இருக்கிறதுன்னு ரெண்டையும் சமதளத்தில் வைத்து பிராய்டு பார்க்கிறார். சரி, இப்ப அடுத்து இந்த இடத்துல இன்னொரு யுங்கு, பிராய்டுடைய மாணவரான அவருடன் சேர்ந்து பணியாற்றிய கார்ல் குஸ்தவ் யுங் அப்படிங்கிற ஒரு அறிஞரை பத்தி பார்க்கிறோம். அவர் வந்து கூட்டு நனவிலி மனம் என்ற ஒரு சொல்லை அறிமுகப்படுத்துகிறார். கூட்டு நனவிலி மனம் என்றால் இப்ப இது வரைக்கும் பார்த்தோம் அது தனி மனித நனவிலி, தன்னுடைய அன்பையும் வெறுப்பையும், தன்னுடைய உணர்ச்சிகளான அன்பையும் வெறுப்பையும் இந்த உலகம், பண்பாட்டு உலகம் அடக்குவதால் உறைந்து போன ஒரு நனவிலி என்பது தனி மனித நனவிலி. அது என்னுடைய நனவிலி, சரிங்களா? என்னுடைய ஆசை வெறுப்புகள், ஆசை ஆசைகளும் கோபங்களும் அடங்கி இருக்கக்கூடிய இடம். கூட்டு நனவிலிங்கிறது என்னுடைய மூதாதையர்களுடைய ஆசைகளும் கனவுகளும் அடங்கி இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறார். அது எப்படி அடங்கியிருக்குன்னா அது இப்படியே போல உணர்ச்சியா இருக்காது, அது என்னவா இருக்குதுன்னா தொல்படிமங்களா மாறி இருக்குது அப்படிங்கிறார். அப்ப என்னுடைய மூதாதையர்களுடைய, என்னுடைய இனத்தினுடைய ஆஹ் அனு அனுபவங்களும் கனவுகளும் அடங்கிய அடை மறைந்திருக்கக்கூடிய இடம் தான் கூட்டு நனவிலி. இது உலகம் முழுவதும் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் இருக்கு. தனி மனித நனவிலி எப்படி உலகம் முழுவதும் பொதுமையானதோ அதே போல கூட்டு நனவிலி உலகத்துல முழுமையும் பொதுமையானது. நிறைய பேருக்கு வெவ்வேறு நாட்டுல நடக்கிற விஷயங்கள் ஒரே மாதிரி, அந்த நாட்டுல வரக்கூடிய கனவுல வரவனுக்கும் இந்த இவங்க ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. இந்த வெவ்வேறு நாட்டுல வசிக்கிறான், ரெண்டு பேரும் சந்திச்சுட்டதே இல்லை, இவன் கனவுல வர விஷயம் அவன் கனவுல வர விஷயம் ஒன்னா இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி, அப்ப உலகம் முழுவதும் கூட்டு நனவிலி மனம் என்பது இன ரீதியாக செயல்படுகிறது. அதனுடைய இனத்தின் அனுபவங்கள் கூட்டு நனவிலியாக காலங்காலமாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இந்த கூட்டு நனவிலியில பல பழங்கால விஷயம் மட்டும்தான் இருக்குமானா இல்லை, அடுத்தடுத்த காலத்துல ந கூட்டு நனவிலி உருவாகி கொண்டே இருக்கும். இப்ப இன்னைக்கு இருக்கிற ஒரு விஷயம் கூட்டு நனவிலியா மாறும், பிற்காலத்துல அது வெளிப்பட செய்யும். இந்த கூட்டு நனவிலி மனம் நனவிலி மனத்தோடு சேர்ந்து கனவாக படைப்பாக தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும். சரிங்களா? ரைட். இப்ப இந்த கூட்டு நனவிலி மனத்துக்குள்ள ஒரு உட்கூறு ஒண்ணு இருக்கு. அதை இருக்கிறத அந்த பழங்கால அனுபவங்களை கனவுகளை எப்படி இருக்குதுன்னா தொல்படிவமா இருக்குதுங்கிறார். ஆர்கிடைப்ஸ்ன்னு அதுக்கு பேர். கூட்டு நனவிலி மனம்னா கலெக்டிவ் அன்கான்சியஸ் மைண்டு. அந்த கலெக்டிவ் அன்கான்சியஸ் மைண்டுன்னா நம்ம சொல்லிட்டோம் பழங்கால நினைவுகள், அனுபவங்கள், கனவுகள்னு சொல்லிட்டு. அது எப்படி இருக்குதுன்னா தொல்படிவமா இருக்கு. தொல்படிவம்னா என்னன்னா ஆர்கிடைப்ஸ், அதாவது மீண்டும் மீண்டும் தோற்றம் தருகின்ற பல உரு காட்சி, அதாவது பழமையான உருக்காட்சி. படிமம்னா காட்சி, உரு காட்சி. இப்போ ஒரு மரத்தை நம்ம என்ன பண்றோம்னா அது மரத்தை வேரோட பிடிக்க மனசுல வச்சுக்கிறது இல்லை, அது மரம் குறித்த படிமம், இமேஜ் அப்படின்னு வச்சுக்கலாம் தற்கால புரிதலுக்காக. அது மாதிரி உருக்காட்சி தான் படிமத்தில் இருக்கு. தாய்னா இப்படிதான் இருக்கணும், தந்தைனா இப்படிதான் இருக்கணும், கற்புனா இதுதான், மானம்னா இதுதான், இயற்கைனா இதுதான் இப்படின்னு சொல்லிட்டு, வீரம்னா இதுதான், கடவுள்னா இப்படிதான் அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் நம்ம ஒரு வரையறைகள் ஒரு ஒரு வரையறைகளை நம்ம வச்சுட்டு இருக்கலாம். அம்மா இப்படி இல்லைன்னா திட்டுறோம், அப்பா அப்படி இல்லைன்னா திட்டுறோம், குழந்தை அப்படி இல்லைன்னா ஒரு குழந்தை அணியலாம், அப்படி தெய்வம் நிலா ஒரு தெய்வமானு கேட்குறோம். இதெல்லாம் எங்கிருந்து நடக்குது? அப்ப தெய்வத்துக்கும் இதுக்கும் ஏற்கனவே நம்ம ஒரு வரையறையை ஊற்றி வச்சிருக்கலாம். அந்த வரையறை நம்ம மனசுக்குள்ள இருக்கு, அது கனவு வழியாக வெளிப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி அதுதான் தொல்படிமம் அப்படின்னு நம்ம சொல்றோம். மீண்டும் மீண்டும் தோற்றக்கூடிய ஒரு உருக்காட்சி, அது காலந்தோறும் புதிதாக உருப்பெற்றுக் கொண்டே இருக்கும். பழைய உருக்காட்சி இப்ப வெளிப்படுதுன்னா இப்போ ஒரு புதிய உருக்காட்சி தொல்படிமமா மாறும். இப்படி காலந்தோறும் தொல்படிமங்கள் உருவாகி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதான் தொல்படிமத்துடைய ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த தொல்படிமம் நேரடியா எதோட பொருந்தி போகுதுன்னா தொன்மத்தோடு பொருந்தி போகுது. ஏன்னா தொன்மமும் காலங்காலமாக தொடர்ந்து வரக்கூடியது, அது காலந்தோறும் தொன்மம் மாறி அமைத்து மாறி அமையக்கூடியதுன்னு சொல்றாரு. இப்ப இவரும் தொல்படிமம் காலந்தோறும் கூட்டு நனவிலியா தொடருதுன்னு சொல்றாரு. அப்ப இந்த தொல்படிமம் தான் தொன்மத்திறனாய் உருவாவதற்கான பேஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த தொல்படிமத்தை இன்னும் யுங்கு என்ன சொல்றாருன்னா, தனி மனித நனவிலியை முழுக்க முழுக்க பாலியல் தொடர்பா வந்து ஃப்ராய்டு காட்டினியதை இவர் கொஞ்சம் மாற்றி, இல்ல இல்ல கவிஞன் நரம்பு நோயாளி, ஒரு படைப்பை வெளிப்படுத்தும் போது அவன் நரம்பு நோயாளியா இருக்கிறான்னு ஃப்ராய்டு சொல்றாரு. இல்ல இல்ல கவிஞன் தன் அறிவு மனத்தை கொண்டு ஒரு படைப்பை செய்கிறான், அவன் முழுக்க முழுக்க கனவுக்குள்ள இருந்து, அதாவது நனவிலியுடைய தாக்கத்தால மட்டும் அவன் இயங்கல, அவன் தன்னுடைய அறிவு கொண்டும் இயங்குகிறான். இப்ப அறிவு கொண்டு இயங்கும் போது தொன்மத்தை சமூக சூழலுக்கு ஏற்ப படைக்கிறான். அப்ப அவன் தொன்மத்தை உயிர்ப்பிப்பவனாக மாறுகிறான். ஒரு படைப்பு என்பது மனநோயை போக்கக்கூடியதுங்கிறார். உண்மையை சொன்னா ஒரு படைப்பு நனவிலி நோயின்னு சொன்ன ஃப்ராய்டு கிட்ட இருந்து மாறி படைப்பு மனக்கோளாறுகளை போக்குவதாக யுங்கு மாத்துறாரு. காரணம் தொன்மம், தொல்படிமம் தான் அதுக்கு காரணம்னு சொல்லிட்டு அவர் விளக்குறார். இப்ப இது ஓகே. வேற என்ன சொற்களை நான் ஆ ட்ரீம் ரிச்சுவல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிடுறேன். போயிட்ரினா உங்களுக்கு தெரியும், போயிட்ரிங்கிறது போயம்னா உங்களுக்கு தெரியும் கவிதை அப்படிங்கிறது. ஏன்னா கவிதைக்கும் போயம்னா கவிதை, கவிதைக்கும் அல்லது கிரியேட்டிவ் ரைட்டிங்னா படைப்பு, இது ரெண்டு வார்த்தை தெரிஞ்சுக்க. போயம்னா கவிதை, கிரியேட்டிவ் ரைட்டிங்னா படைப்பு எழுத்து. இந்த படைப்பு எழுத்துக்கும் போயத்துக்கும், போயமும் படைப்பெழுத்துல சேர்ந்துடும். படைப்பெழுத்துன்னு வந்துச்சுன்னா போயம், சிறுகதை, புனைவு, புனைவெழுத்துக்கள் அனைத்தும் அதுக்குள்ள வந்துடும். சரிங்களா? அப்ப கிரியேட்டிவ் ரைட்டிங்குடைய பேஸ் எங்க இருக்கு அப்படின்னா தொன்மத்துல இருக்கு. எல்லா படைப்பும் தொன்மத்தின் மறு ஆக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ படைப்புக்குள்ள இருக்கிற தொன்மத்தை ஆராய்வதற்கு தான் தொன்மத்திறனாய்வை பயன்படுத்தும். சரிங்களா? இப்ப நமக்கு இப்ப வந்து நனவிலி நனவிலியில வந்து கனவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. நனவு மனத்தை பொறுத்த வரைக்கும், நனவிலி மனத்தை பொறுத்த வரைக்கும் கனவுங்கிறது, அதாவது சைக்காலஜி துறையில கனவுங்கிறது ட்ரீமுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா கனவுங்கிறது பண்பாட்டுக்கு அடங்காத ஒரு இடம். அப்போ அப்போ அது கனவுல நிறைய நனவிலி நடத்தைகள், நனவிலி அடக் அடக்கப்பட்ட உணர்வுகள் வெளிப்படக்கூடிய இடமா அந்த கனவு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அந்த கனவு போலதான் தொன்மங்களில் காலங்காலமாக வரக்கூடிய தொன்மங்கள் கவிதை வழியாகவோ சிறுகதை வழியாகவோ நாவல் வழியாகவோ தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றன. அது படைப்பாளருடைய அறிவு மனத்தால் அது நிகழ்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல அஹ் இப்ப பாருங்க, நனவிலியில என்னுடைய வெளிப்பாடாக கனவு இருக்கிறது, தொன்மங்கள் பழங்காலத்தினுடைய வெளிப்பாடாக தொன்மங்கள் இருக்கின்றன. ரிச்சுவல் சடங்கும் என்ன செய்யுதுன்னா, சடங்குங்கிறது ஒரு செயல்பாட்டு வடிவம். ப இதெல்லாம் படைப்புல நம்ம பேசுறோம். செயல்பாட்டு வடிவத்துல நனவிலுடைய வெளிப்பாடாகவோ சாரி தொன்மத்தின் வெளிப்பாடாக சடங்கு இருக்கிறது. அப்ப தொன்மமும் கனவும் சடங்கும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக இருக்கிறது. உண்மையிலே சொன்னோம்னா தொன்மங்கிறது தொன்மங்கிறது வெளிப்படக்கூடிய வெளிப்பாட்டு வடிவமாக நமக்கு என்ன இருக்குது? கனவு. கனவு நனவிலின் வெளிப்பாடாக இருக்கிறது. சடங்கு தொன்மத்தின் வெளிப்பாடாக இருக்கிறது. தொன்மமும் படைப்புல வெவ்வேறு விதமாக வெளிப்படுகிறது. அப்ப தொன்மமும் சடங்கும் கிட்டத்தட்ட சேர்ந்து வந்துருது. தொன்மமும் சடங்கும் சேர்ந்து வந்திருக்கிறது. ஆனால் அதுல கனவும் மட்டும் கனவும் சேருது. ஆனா கனவு உளவியல் துறையில பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது, அவ்வளவுதான். மற்றபடி தொன்மமும் சடங்கும் சமூகத்துறையில பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. இந்த தொன்மத்துக்கு தொன்மத்திறனாய்வுக்கும் தொல்படிம திறனாய்வுக்கும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு. தொன்மத்திறனாய்வு அப்படிங்கிறது படைப்புல வெளிப்பட்டிருக்கிற விஷயங்களை ஆராயும் போது நம்ம பயன்படுத்துறோம். சமூக துறையில, மானுடவியல் துறையில, நாட்டுப்புறவியல் துறையில, ஒப்பியல் துறையில அது வெளிப்பட்டிருக்கிற அந்த அகலிகை தொன்மம் வெளிப்பட்டிருக்குதுன்னா ஒரு சிறுகதையில அதை எடுத்து ஆராயும் போது அது தொன்ம திறனாய்வு துறையில அந்த தொன்மங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம் தொன்ம திறனாய்வு அடிப்படையில். ஆனா அல்லது தொன்மவியல், தொன்ம திறனாய்வுனா மித் மித்து தொன்ம திறனாய்வு மித்து கிரிட்டிசிசம், அதாவது மித் கிரிட்டிசிசம் அப்படின்னு வரும், சரிங்களா? இப்ப தொன்மவியல் மித்தாலஜின்னு வார்த்தையை பயன்படுத்துறது தான் சரியா இருக்கும். அப்ப தொன்மவியல் நோக்கில தொன்மங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம். ஆனா தொல்படிமங்கிற வார்த்தையை எங்க பயன்படுத்துறோம்னா உளவியல் துறையில பயன்படுத்துறோம். அதாவது மன எண்ணங்கள்ல படிந்திருக்கக்கூடிய விஷயங்களை பேசும்போது தொல்படிமங்கிற வார்த்தையை பேசுறோம் அப்படிங்கிறத நார்த்ராப் ஃப்ரை நமக்கு வே வேறுபடுத்தி காட்டுறாரு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. தொன்மமும் சடங்கும் கவிதையும் ஒன்றோடு ஒன்று பொருந்தி வருகிறது அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இக்காணொலியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது தொடர்பான காணொலிகள் அடுத்தடுத்தாக பதிவிடும்போது நீங்கள் தொடர்ச்சியாக கருத்து காணொலிகளை கண்டு தங்களுடைய கருத்துக்களை பகிருங்கள். அது அடுத்தடுத்த காணொலிக்கு வழிவகுக்கும் என்று கூறி, உரையாடல் தான் இந்த உலகத்தின் ஆகச்சிறந்த பலம். உரையாடுவது என்பது தனக்குள்ளும் உரையாடிக்கொள்ள வேண்டும், பிறரோடும் உரையாட வேண்டும். உரையாடலை கைவிட்டு விடாதீர்கள் என்ற ஒரு விஷயத்தை முன்வைத்துக் கொண்டு இந்த உரையை தற்காலிகமான நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.